வணக்கம். புலையன் அப்படின்னா யாரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். புலையன் அவன்தான் ஆதி புலத்தான், தென்புலத்தான், தென்னாடுடைய சிவனே போற்றி, சிவன் வழி மாந்தன், ஆதி மூல வித்தனுடைய பிள்ளைகள், மூல படைப்பு அவர்கள்தான் புலையர்கள், பறையர்கள். இந்த பறையர்கள் தான் வந்து மொழியை உருவாக்கியவர்கள். இந்த ஆதி மொழியான பறைக்கிராதக தமிழ் மொழிக்கு சொந்தக்காரங்க யார் அப்படின்னா பறையர்கள். இந்த பறையன் தான் இந்த தமிழ் மொழிக்கு இலக்கணம் படைத்தவன். இந்த தமிழ் மொழியை தனது உயிர் மூச்சிலிருந்து பேசி அதை ஒரு மொழியாக வளர்த்தெடுத்தவன், அதற்கு இலக்கணம் வகுத்தவன், அதுக்கு எழுத்துக்களை தந்தவன், எழுத்துக்களை படைத்தவன் யார் அப்படின்னா இந்த பறையன் தான். இந்த பறையர்களை எல்லாரும் இசைக்குடின்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவாங்க. இசைக்குடிதான். ஆதியில இந்த மனிதர்கள் வேடனாக இருந்த காலத்தில் வேட்டை கிடைத்த சந்தோஷத்தில் ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். காலப்போக்குல இசைக்கருவி பறை பறைக்கருவியை உருவாக்கினார்கள். இசைக்கருவி படைத்தார்கள், பறை இசைக்கருவியை உருவாக்கினார்கள். முதன் முதலாக மூல பறை இசைக்கருவியைத்தான் உருவாக்குனாங்க. இன்னைக்கு கையில வச்சுக்கிட்டு மகுடப்பறை இசைன்னு சொல்லிட்டு வந்து வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த பறை இசை கருவிய ஆதியில உருவாக்கினா. இசையோடு இசைந்து ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். பெரு வேட்டைய கிடைச்சிட்டுனா அந்த வேட்டைய வந்து கொண்டாடி மகிழ்ந்தார்கள். உண்டு கழித்து கொண்டாடி ஆடி பாடி இசைவாடி மகிழ்ந்தார்கள். இசைத்து இசை பாடி இசைக்கிறாங்க, ஆடுறாங்க, பிறகு பாடி மகிழ்றாங்க, பாணனாகிறாங்க. இது எல்லாமே ஒரு பரிணாம வளர்ச்சி. இந்த மொழி, இந்த ஆதி மொழியானது புலையன்டிருந்து பறையன்டிருந்து உருவாகுது. பறையனே பாணனாகிறான்.
பறையனே அனைத்துமாகிறான். பறையன்னா இந்த மனிதனையும் சொல்லலாம், அந்த ஆதி சிவனான சூரியனையும் சொல்லலாம். அவனும் பறையன், இவனும் பறையன். இது யாராலையும் மறுக்க முடியாது. இந்த நாட்டுல அந்நியர்கள் ஆட்சியை பிடிச்ச பிறகு பறையன் என்கின்ற சொல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அத்தனை இடத்துலையும் பறையன்கிறத எடுத்துட்டு குறவன் அப்படிங்கிறத புகுத்தி வச்சிருக்கிறாங்க. இத இந்த இன்னைக்கு நான் தமிழன்னு சொல்லக்கூடிய மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ குறவனா பறையனா அப்படின்னா பறையன் தான், குறவன் அல்ல. பறையன் என்கின்ற அந்த சொல் தான் ஆதி புலத்தோடு ஒன்றக்கூடியது, ஆதி மொழியோடு ஒன்றக்கூடியது, சூரியனோடு ஒன்றக்கூடியது. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? ஆதிகுடின்னா யார சொல்லணும்? பறையனை சொல்லணும், பறையர்களை சொல்லணும். அவங்கதான் ஆதிகுடி. குறவர்னு சொல்லலாமா? ஆனா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுற அத்தனை பேரும் குறவரே எங்களுக்கு தாய்குடி, குறவரே எங்கள் ஆதிகுடின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது யாரு சொன்னா அப்படின்னா வந்தேரிகள் சொன்னாங்க. வெளியிருந்து வந்து நம்மளை அடக்கி ஆண்டு ஆட்சி படைத்தவர்கள் சொன்னாங்க. அதையே இன்றைக்கு தமிழ் தேசியம்னு பேசுறவங்களும் சொல்றாங்க. இங்க அதை விட்டுருவோம். இந்த மொழியோடு சம்பந்தப்பட்டவர்கள் பறையர்கள். இந்த இசையால் இசையோடு இசைந்து ஆடி பாடிய இந்த மனிதர்கள் தான் அந்த பாடல்கள்ல இருந்து தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் சிறப்பாக செதுக்கப்படுகிறது, வார்த்தைகள் உருவாக்கப்படுகிறது, அந்த வார்த்தைகள் கட்டமைக்கப்படுகிறது, அது மெருகூட்டப்படுகிறது. எதால மெருகூட்டப்படுகிறது? இசையால். இந்த மனிதன் பேசுகின்ற மொழி எங்கிருந்து வருது அப்படின்னா நாதத்திலிருந்து வருகிறது. நாதம் அப்படின்னா நம்ம உயிர் மூச்சு காற்று, அதை வச்சுதான் நம்ம வந்து ஒலி எழுப்புறோம், பேசுறோம். அந்த ஒலியை அந்த மூச்சு காற்றினுடைய அந்த அசைவுகளுக்கு ஏற்ப ஒலி எழும்புகிறது. அந்த ஒலியை நாம நிர்ணயித்து தான் வார்த்தைகளை பேச தொடங்குறோம். இந்த வார்த்தைகள் உருவாகிறதே நாதத்தினால், மூச்சு காற்றால். அந்த மூச்சு காற்றாக யார் இருப்பதாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா சிவன் இருப்பதாக சொல்கிறோம். சிவன் தான் அந்த மூச்சு காற்றாக நமக்கு இருக்கிறான். பிராணவாயு அப்படின்னா நாம எடுக்கக்கூடிய ஆக்சிஜன், நாம வந்து ஆஹ் மூக்குல இருந்து உள்ள இழுத்து சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன்.
பிராணவாயு, பராணவாயு. அந்த பராணவாயு அப்படிங்கிறது பறையனோட பறையன், பறையன் தான் அந்த பராண வாயுவா இருக்கிறான். விண்மண் நெருப்பு நீர் காற்று என ஐந்தாக யார் இருக்கிறா? சிவன் இருக்கிறான். அப்ப காற்றாக யார் இருக்கிறா? சிவன் இருக்கிறான். உலகெல்லாம் அண்ட சராச்சரத்திலும் காற்றாக யார் இருக்கிறா அப்படின்னா அவன் தான் இருக்கிறான். அந்த காற்று தான் நமக்கு உயிராக பிறந்ததுல இருந்து எடுக்கக்கூடிய அந்த மூச்சு காற்று கடைசியா விடுற வரைக்கும் அந்த மூச்சு காற்று இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த மூச்சு காற்றாக நம்மில் சிவன் இருக்கிறான். மூச்சு விட்டாச்சுன்னா மூச்சு விட்டாச்சுன்னா போச்சு, உயிர் போச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த மூச்சு காற்று தான் நமது இறைவன் அப்படிங்கிற சொன்னவர்கள் தான் சித்தர்கள், சித்த பரம்பரையர்கள். அந்த மூச்சு காற்றாக நம்மில் இறைவன் இருக்கிறான், சிவன் இருக்கிறான், அவனே மூலவன். அவன் யார் அப்படின்னா பறையன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன், சூரியன். சூரியனே இங்கு உயிர்கள் வாழ்வதற்கான ஆதிமூல வித்தகன். அது விஞ்ஞானத்தை படிக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஒரு விஷயத்தை அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மொழி மொழி அப்படிங்கிறது இந்த ஆதி பறைமொழி, பறைக்கிறாதக தமிழ் மொழி, அது யார் மூலமாக படைக்கப்பட்டது அப்படின்னா மூல புலையர்கள், பறையர்கள், பாணர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பறையர்களால் படைக்கப்பட்டது.